வரலையே, நான் சீதாக்கா தான் இப்போ லேட்டு. வடை சாம்பார்லாம் ஆ இருக்கு.
நீ இவ்வளோ சாம்பார் பொங்கல் வைக்கணும்.
யார் யார் வேணுமா அப்போ சாப்பிட வேண்டியது.
ஓ, வடகா எடுக்கணும்.
வடை எடுத்துக்கல.
எடுத்துக்கிறாங்க, நம்ம
ஆ அப்படி திரும்புண்ணா, அப்படி திரும்பி ஒரு போஸ்ட் கொடுண்ணா, பஸ்ஸில் ஏறுற மாரி. ஆ செமண்ணா, ஏறுண்ணா, சும்மா ஒரு கால் வைண்ணா. ஆ சூப்பர்ண்ணா. வா தெளிண்ணா தெளிண்ணா. ஆ தெரியுது தெரியுது. ஆ சூப்பர்ண்ணா. நீ முதல் வாரன்றதால அவ்வளோ ஜனம் இல்லை.
வெளியூர்ல இருந்து வந்து ரொம்ப தூரமா வந்து சாமி கும்பிடணும்னு வரீங்க. அதனால அதான் இதுல முக்கியமா வந்து நிறைய பேர் டூ வீலர் எங்கேயோ விட்டுட்டு போயிடுவீங்க.
வாண்ணா.
நீ வாடகை இருக்கீன்னா நீ அங்கே பா அங்கே சொந்த வீடு இல்லை, எல்லாருக்கும் வாடகை எங்கே அந்த பா அந்த ரேஷன் கடை பக்கத்துலையே.
அம்மா இது ஆமாம், அம்மா வீடு தான்.
நீ எங்கே அங்கே தான் இருக்கியா?
அம்மா அங்கே தான் இருக்கிறேன்.
நீ நீ ஓ, நீ அங்கே தான் இருக்கல்ல?
பொண்ணு இந்த சந்தில் இருக்கிறா. ஆ கல்பனம் போட்டு மல்லிகா சாமி. ஓ உட்காந்து சாப்பிட்டுக்குது சேச்சி. இங்கே பாருங்க, குரல் கொடுக்குது பாரு. இங்கே பாரு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. மேலே ஏறுறாங்க மேலே. என்னாச்சு? பஞ்சு மிட்டாய்
குமாரங்க குமார் போயிடுச்சு, குமார் போயிடுச்சு.
குடிச்சுன்னுக்கிறாரு.
வா வா. அழகா சுந்தர சவுது.
குமாரண்ணா கூட போனா, குமாரண்ணா போ.
போயிட்டு வந்து நம்ம பெருமாள் கோயில் போயிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆஞ்சநேயராண்ட போயிட்டு வந்துடலாம். நான் போயிட்டு வந்துடுறேன்.
தண்ணி குடிச்சுன்னு பாரு, ஜூஸ் குடிச்சுன்னுக்குறாரு. பனி மூட்டம் பாருங்க எவ்வளோ இதுல.
இங்க பாருடி, வீடு பாரு.
என்ன சேச்சி? ஆமாம், நம்ம மேலே போய் ஏறி வந்திருக்கோம். எழுநூறு படிக்கட்டு வந்துட்டோம். ஏறி வந்துட்டோமே, திருப்பி எங்க இறங்குறது? இங்க பாரு ரஜினி, எங்க பாரு, பேன் பார்த்துங்குது பாரு. சேச்சி பேன் பார்த்துக்கலாமா?
உட்காருங்கம்மா.
ஆமா
ரோப்ல எட்டு போனா என் பேச்சு எட்டு ஒரு நாள்
ஆமா, பாத்துமா முன்னாடி
பாத்துப்பா. கூப்பிட்டு வந்த விருந்தாளி எங்கேயோ விட்டாச்சு.
நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். பாடா அங்க போய் படிக்கிட்டு ஆயிரம் படிக்கிட்டு ஏற்றுக்குதுங்க நம்ம. அது கவர் பேக் பார்த்தா விட மாட்டேங்குது. சாப்பிட்ற பொருளுக்குதுன்னு பாக்குதுக்கா.
அதுக்குதான் எதுவும் யார் யாரு யார் நீ அவ்வளோதானே, எல்லாரும் எல்லாரும் தானே.
பேன் பார்த்துனுக்குறாங்க. ஆயிரம் படிக்கட்டு ஏறி வந்துட்டோம். அதான் லேட் ஆகும் மாமே. என்ன சேச்சி அங்க போய் பாறைக்குள்ள போய் பாரு. அம்மா வந்துட்டாங்களாடா? என்னடா எங்கெங்க ஏறி உட்காந்து சாப்பிட்டுனுக்குறாங்க பாரு.
ம்
சரி வாங்க, நாங்க போய் பார்க்கலாம் உள்ள.
வாக்க போலாம் வா. காற்று செம காற்று. சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. மணி ஒன்றாகுது. சாப்பிட்டுக்குது பாருங்க அழகா. மேரி பிஸ்கெட் யாரோ போட்டுக்கிறாங்க போல. வழியெல்லாம் இவங்க தான் நம்மளுக்கு. சோளிங்கர் கோவில் நம்ம போயிட்டு படிக்கட்டு இறங்கிட்டோம். எத்தனை படிக்கட்டு? ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிக்கட்டு.
ஆயிரத்தி முந்நூறு.
கார்த்திகை மாதம் தான் அந்த கோவில் விசேஷம்.
ஆ
என்ன சொன்னீங்க? வாரம் ஒரு நாள்?
ஆஹா, கார்த்திகை மாசம் முழுமையா தான் கண் திறந்திருப்பாராம்.
ஆஹா, இந்த அஞ்சு வாரமும் கோயில் திறந்துருக்கோம்.
ஆ, அஞ்சு வாரமும் எப்ப வேணா வந்து தரிசனம் பண்ணலாம்.
இறக்கும் போது நூறாவது படிக்கட்டு. ஆமாம், ஆ மறைச்சிட்டு குமாரன்லாம் போயிட்டு இருக்கிறாருமா அவ்வளோ சீக்கிரம். நம்ம தான் லேட்டு. சீதாக்கா கூட போயிட்டு இருக்கிறாங்க. ஜூஜு பத்துன்னு. ம் எல்லாம் இறங்கிட்டாங்க. இப்போ இப்போ ரோப் காரில் போனவங்க தான் வரணும்.